ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம் திறமை மீது நமக்கு நம்பிக்கை. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பழங்கால எகிப்து நாட்டுல ஒரு அரசனும் அரசியும் வாழ்ந்து வராங்க. அந்த அரசன் வந்து அரசின் மீது ஒரு தீராத காதலோட இருந்தாரு. அவங்க என்ன கேட்டாலும் உடனே நிறைவேற்றி கொடுப்பாரு. அவ்வளோ அன்பா வந்து பாத்துக்கிறாரு. என்னமோ தெரியல, அந்த அரசியோட துரதிர்ஷ்டம்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு ஒரு கொடிய நோய் தாக்கி அந்த இளம் வயதிலேயே இறந்தும் போயிடுறாங்க. எகிப்து நாடுல அது. அதனால அவங்களுக்கு மறு ஜென்மத்து மேலையும் மறுபிறவி மீதும் ஒரு தீராத நம்பிக்கை இருந்துச்சு. அதனால அந்த அரசியினுடைய உடலை வந்து பதப்படுத்தி அதுக்கப்புறம் கல்லறையில வச்சு அது அவர்களுக்கு தேவையான பொருட்கள், அவங்க ஆசைப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையுமே அந்த கல்லறையிலே வச்சு பாதுகாப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த அரசரும் அவங்க நோய்வாய்ப்பட்டு இருக்கும் போதும் அவங்கள காப்பாற்றணும்னு சொல்லி முயற்சி செய்யறாரு. அவங்க ஆசையில எல்லாம் நிறைவேற்றி தர்றாரு. ஆனாலும் காப்பாற்ற முடியல. இப்ப இறந்ததுக்கு அப்புறமும் அவங்களோட மறுபிறவி மேல நம்பிக்கை வச்சு அவங்களுக்கு ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நிறைவேற்றணும்னு நினைக்கிறாரு. கடைசியா அந்த அரசி வந்து அந்த அரசன் கிட்ட ஒரே ஒரு ஆடைய பத்தி கேட்டாங்க. எனக்கு ஒரே ஒரு ஆடைய வந்து எனக்கு வாங்கி கொடுங்க. அந்த ஆடை வந்து இந்த எகிப்திலே யாருமே போடாத ஆடையா இருக்கணும், ஒரு விசித்திரமான ஒரு வடிவமைப்புல இருக்கணும். அந்த ஆடை வந்து பார்க்குறவங்களோட கண்ணை வந்து கொள்ளை கொள்ளணும். அந்த ஆடை வந்து இதுவரையும் அந்த மாதிரியான வடிவமைப்புல யாருமே அணியாத ஒரு ஆடையா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆடை வந்து எனக்கு பரிசளிங்கன்னு சொல்லி அந்த ராணி கேட்டிருப்பாங்க கடைசி அந்த ராஜா கிட்ட. அதனால அவரு அந்த ராணி இறந்ததுக்கு அப்புறமா அவங்களோட கல்லறையில வைக்கணுங்கிறதுக்காக அந்த நாட்டு மக்களுக்கு, எகிப்து நாட்டு மக்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. நம்ம நாட்டிலே சிறந்த வடிவமைப்பாளர் வந்து அரசிக்காக ஒரு பிரத்யேகமான ஒரு ஆடையை வடிவமைச்சு கொடுங்க. அந்த ஆடை வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமானதாகவும் சிறந்த வடிவமைப்புலையும் இருக்கும். இதுவரையும் அப்படி ஒரு ஆடையை வந்து யாரும் உருவாக்கி போட்டிருக்க கூடாது. அந்த மாதிரி ரொம்ப நேர்த்தியா இருக்கணும் அந்த ஆடை. அந்த ஆடையை வந்து வடிவமைச்சு தர்றவங்களுக்கு வந்து வாழ் ஆடை வடிவமைப்பாளருக்கு வந்து நான் சிறந்ததொரு பரிசளிப்பேன்.
மூட்டை மூட்டையா பொற்காசுகள் அளிப்பேன் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு விடுறாரு. அந்த ஊர்லயே கடைக்கோடியில ஓரஸ் அப்படிங்கிற ஒரு வாடை வடிவமைப்பாளர் இளைஞன் இருந்தான். அவனுக்கு பெருசா வருமானமே கிடையாது, ரொம்ப ஏழ்மை நிலையில இருந்தான். ஆனா அவனோட திறமை வந்து ரொம்ப இயல்பாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் இருக்கும். அவனும் ஒரு வா ஆடை வடிவமைப்பாளர் தான். அவனுக்கு எப்படியாவது நம்ம பணக்காரர் ஆயிடணும், நம்ம திறமையை வந்து இந்த இந்த நாடு பூரா தெரிய வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவனோட ஆசை. அரசரோட இந்த அறிவிப்பு வந்து அவனுக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறான். அரசர் சொன்னது போலவே சிறந்ததா நேர்த்தியா யாருமே பயன்படுத்தாத வகையில புது வடிவமைப்புல ஒரு ஆடையை அரசிக்காக வடிவமைச்சிட்டான். வடிவமைச்சு அதை வந்து அரசர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்ல. அவனோட அந்த கடைக்கோடி கிராமத்துல இருந்து அந்த அரண்மனைக்கு போறதுக்கு ரெண்டு நாட்கள் ஆகும். அப்ப எல்லாம் குதிரைகள்ல தான் அவங்க பயணம் பண்ணுவாங்க. அவனும் ஒரு குதிரை மேல ஏத்திக்கிட்ட அவனு குதிரையை ஓட்டிக்கிட்டு கிளம்புறான். ரெண்டு நாட்கள் ஆகும்ல. அப்ப எங்கேயாவது நைட்ல தங்கணும். அப்போ ஒரு சத்திரத்துல தங்குறான். அங்க ஒரு வயதான ஒரு முதியவரை பார்க்கறான். அவருமே ஒரு வா ஆடை வடிவமைப்பாளர் போல. ரெண்டு பேரும் இயல்பா பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த வயசானவர் சொல்றாரு, என்னோட பேத்தி வந்து அரண்மனையில வேலை செய்கிறா, அவளை ரொம்ப வருடத்துக்கு அப்புறமா நான் பார்க்க போறேன், அதனால அவளுக்கு ஒரு பிரத்யேகமான அவளே பார்த்து வியக்கக்கூடிய ஒரு ஆடையை வடிவமைச்சு கொண்டுகிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே ஓரஸ்க்கு வந்து அவர் வடிவமைச்ச ஆடையை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் ஏற்படுது. அந்த ஆடை வந்து நம்ம வடிவமைச்ச ஆடையை விட சிறப்பானதா இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு அவன் அவனுக்கு எண்ணம் தோன்றுது. அதே மாதிரி அந்த வயதானவர்கிட்ட கேட்குறான். அந்த வயதானவரும் காமிக்கிறாரு. அதே போலவே ஓரஸ்க்கு வந்து இவன் வடிவமைச்ச ஆடையை விட அதுதான் வந்து புதுமையானதாகவும் சிறப்பானதாகவும் தெரியுது. உடனே அந்த வயதானவர்கிட்ட கேட்குறான், நீங்க உங்க பேத்திக்கு தானே கொண்டுட்டு போக போறீங்க, நான் வந்து அரசர் வந்து கேட்டா அந்த அரசிக்காக வடிவமைச்சு கொண்டு போயிருக்கேன், ஆனா என் மனசுக்கு வந்து என்னோட ஆடையை விட உங்களோடது தான் சிறப்பு வாய்ந்ததா தெரியுது, அதனால இந்த ஆடையை நீங்க எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் ஒரு நல்ல பேர் வாங்கிடுவேன், அதே மாதிரி என்னோட குடும்ப சூழலும் வந்து உயர்ந்துரும், எனக்காக இந்த ஆடையை கொடுங்க, என்னோட ஆடையை நீங்க உங்க பேத்தி கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லி சொல்றான். உடனே அந்த பெரியவர் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு, உன்னோட தான் நவீனமயமா இருக்கு, இதுதான் அரசருக்கு பிடிக்கும், உன்னோடதே நல்லா தான் இருக்குன்னு. ஆனா ஒரஸ் வந்து கேட்க மாட்டேங்கிறான். உடனே அந்த பெரியவர் வந்து கொடுத்துட்றாரு. இவனும் அந்த பெரியவர் வடிவமைச்ச ஆடையை கொண்டுட்டு போய் அரசர்கிட்ட காமிக்கிறான். உடனே அரசருக்கு பிடிச்சு போயிருது. அவனுக்கு வந்து பொற்காசுகள் கொடுக்கறதுக்காக வேலையாட்களை அவர் கூப்பிடுறாரு. அப்ப ஆல்ரெடி வந்து அந்த பெரியவர் சொல்லியிருந்தாரு, தன்னோட பேத்தி வந்து அரண்மனையில தான் வேலை செய்யறான்னு சொல்லி. அவ வந்து அன்னைக்கு அவங்க தாத்தா வடிவமைச்சு கொடுத்த சொன்னார்ல, அதாவது அவங்க ரெண்டு பேரும் மாத்திக்கிட்டாங்க ஆடைய. இப்ப வந்து ஓரஸ் வடிவமைச்ச அந்த ஆடையை தான் அவரோட பேத்தி போட்டுட்டு வந்து அரசர் முன்னாடி நிக்கிறா. உடனே அரசர் வந்து, ஒரு நிமிஷம் நில்லுங்க, ஓரஸ் கையில இருக்க இந்த ஆடையை விட இந்த வேலையால் பொன் போட்டிருக்க இந்த ஆடை இன்னும் சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. இதே மாதிரி ஆடையை வடிவை வடிவமைக்க சொல்லலாம் அரசிக்கு. போரஸ்க்கு வந்து பொற்காசுகள் கொடுக்கறத நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அந்த பேத்தி கிட்ட கேட்கும்போது தன்னோட தாத்தா தான் வந்து கொண்டு வந்து இந்த ஆடையை கொடுத்ததா சொல்றா. உடனே அவங்க தாத்தாவை கூப்பிட சொல்றாங்க. அந்த தாத்தா அரசர் முன்னாடி வந்து நிக்கிறாரு. ஓரஸ்க்கு ஒரே கவலை, என்னடா இது, நம்ம வடிவமைச்ச ஆடை நல்லா இல்லைன்னு சொல்லி தான் அந்த தாத்தா வடிவமைச்ச ஆடையை வாங்கினோம். இப்ப என்ன அரசருக்கு நம்மளோட ஆடையே பிடிச்சிருக்கே, இப்படி ஏமாந்துட்டோமே, தன்னோட முயற்சி மேல தன்னோட திறமை மேலேயே நம்ம வந்து நம்பிக்கை வைக்காம போயிட்டோமேன்னு சொல்லி வருந்துறான். அப்பதான் அந்த தாத்தா உண்மையா நேர்மையா அந்த முதியவர் வந்து அரசர்கிட்ட, இல்லையே அரசே, இந்த ஆடையை வடிவமைச்சது நான் இல்லை, இந்த ஓரஸ் தான் இந்த ஆடையும் வடிவமைச்சது, இது நான் வடிவமைச்ச ஆடை இல்லைன்னு சொல்லி உண்மையை சொல்லி ஓரஸ்க்கே அந்த பொற்காசுகள் கிடைக்கும்படி செய்யறாரு. ஓரஸ் வந்து அந்த அரசருக்கும் அந்த முதியவருக்கும் நன்றி சொல்லிட்டு அரண்மனையில இருந்து கிளம்புறான். கிளம்பும் போது அந்த பெரியவர் ஓரஸ் கிட்ட ஒரு அறிவுரை சொல்றாரு. எப்பவுமே நீ யார் யார் மேல நம்பிக்கை வைக்கலைனாலும் தன் திறமை மீது நமக்கும் முழு நம்பிக்கை இருக்கும் இருக்கணும். அப்பதான் வந்து எந்த ஒரு செயலையும் நம்ம வெற்றி அடைய முடியும். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் நமக்கு தோல்வி அப்படின்னு வருது அப்படின்னா அது வந்து நம்ம மேல நம்பிக்கையின்மை காரணத்தை தான் குறிக்குது. நிறைய பேர் வெற்றி அடைகிறாங்க, நிறைய பேர் வந்து சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வர்றாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே அவங்களோட திறமை மேலே நம்பிக்கை வச்சனால மட்டும்தான். எப்போவுமே உன்னோட திறமை மேலே நீ முழு நம்பிக்கை வை அப்படின்னு சொல்லி அறிவுரை சொன்னாராம். அதே போலதாங்க நம்மளும் எப்போவுமே எந்த ஒரு செயல் செய்யும் போதும் நம்மளோட திறமையை நல்லா வளர்த்துக்கணும். நம்ம திறமை மேலே நம்பிக்கை வச்சோம்னாவே நம்ம வெற்றியாளர் ஆகலாம். ஓகே, இந்த கதை இதை தான் உணர்த்துது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் then subscribe பண்ணுங்கள். Thank you.